அனைத்து வருங்கால அரசு ஊழியர்களுக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சேனலில் வந்து தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டும் அப்படிங்கிற ஒரு சீரீஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அதில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது யாருன்னா வந்து பார்த்தோன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் அவர்கள். இவரை பற்றியும் புக்கில் வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கில் பழைய புக்காக இருந்தாலும் சரி புது புக்காக இருந்தாலும் சரி குறைவான ஒரு தகவல்களே தான் இருக்கும். மேலும் இவரை பற்றிய கூடுமான தகவல்களை வந்து இங்கே திரட்டி வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு பார்க்கலாம். இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரம் அவர்கள் வந்து பார்த்தோன்னா பிறப்பு எப்படின்னா எட்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து பார்த்தோன்னா பிறக்கிறாரு. பெற்றோர் வந்து பார்த்தோம்னா பொன்னுசாமி கிராமணி அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. இந்த தெ.பொ.மீனாட்சி சுந்தரமோட விரிவாக்கம் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா தென்பட்டினம் பொன்னுசாமி மீனாட்சி சுந்தரம்னா இதோட விரிவாக்கம். இவரோட பிறந்த ஊர் வந்து பார்த்தோம்னா சிந்தாதிரிப்பேட்டை, சென்னையில் இருக்க சிந்தாதிரிப்பேட்டை. அடுத்து இவருடைய சிறப்புகளை வந்து பற்றி பார்க்கலாம். தமிழ் மொழியியல் ஆய்வின் முன்னோடி. இந்த கொஷின் ஆல்ரெடி எக்ஸாமில் வந்து பார்த்தோன்னா கேட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு பாண்டிச்சேரியில் நாற்பத்தேழில் வந்து பாண்டிச்சேரியில் பள்ளியை நிறுவினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ஆனார். அடுத்து நாட்டு விடுதலைக்காக போராடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் வந்து பார்த்தோன்னா சிறை சென்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில் ஹரிஜனர்களுக்காக இரவு பள்ளிக்கூடம் நடத்தியவர் யாருன்னா வந்து பார்த்தோன்னா இவர் தான். அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அலுமினிய தொழிற்சங்க தலைவரானார். அதுக்கப்புறம் தமிழ் மொழியியல் சங்கத்தின் முதல் தலைவர். அதுக்கப்புறம் திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்கள் குறிப்பிடத்தக்கவர். இந்த கொஷின் வந்து பார்த்தோம்னா ஆல்ரெடி வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சியில் வந்து கேட்டாங்க. திராவிட மொழிகளின் ஆய்விற்கு பங்களிப்பு செய்தவர்கள் குறிப்பிடத்தக்கவர் யாருன்னு வந்து பார்த்தோன்னா கேட்டாங்க. அடுத்து பார்த்தோம்னா அவருக்கு அன்பும் அறிவும் குலைத்து ஊட்டி வளர்த்தவர் அவரது தமையனார் சதாவதானம் தெ.பொ கிருஷ்ணசாமி பாவலர் அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. அடுத்து சென்னை மாநகராட்சியின் ஆல்டர்மென், சிந்தாதிரிப்பேட்டை உயர்நிலைப் பள்ளியின் வந்து செயலராக இருந்திருக்காரு. அடுத்து மாநில கல்லூரியின் சென்னையில் இருக்க மாநில கல்லூரி கல்லூரியின் தமிழ் பேராசிரியர் மற்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மொழியியல் துறை தலைவராக வந்து பார்த்தோன்னா இருந்திருக்காரு. ஸோ இத்தனை பதவிகளை வந்து வகிச்சிருக்காரு. அடுத்து மதுரை பல்கலைக்கழகத்தின் முதல் துணை துணைவேந்தர். ஸோ மதுரை பல்கலைக்கழகத்தோட முதல் துணைவேந்தர் வந்து பார்த்தோன்னா இவர் தான். அடுத்து சிக்காகோ பல்கலைக்கழகத்தின் சிறப்பு நிலை பேராசிரியர் மற்றும் திராவிட மொழியியல் கழகத்தின் முதுநிலை ஆய்வாளர் மற்றும் ஆழ்நிலை தியானத்தின் தேசிய குழு உறுப்பினர் என பல்வேறு பொறுப்புகள் வந்து பார்த்தோன்னா இவர் இருந்திருக்காரு. இவருடைய படைப்புகள் அப்படின்னு வந்து பார்த்தோம்னா வள்ளுவரும் மகளிரும், கால்டுவெல் ஒப்பிலக்கணம், அதுக்கப்புறம் அன்பு முடி, வள்ளுவர் கண்ட நாடும் காமமும், அடுத்து கானல் வரி வாழும் கலை. இந்த கானல் வரி வந்து பார்த்தோன்னா இம்பார்ட்டன்ட், ஏன்னா இது சிலப்பதிகாரத்தை பற்றி இதை பற்றி சொல்லியிருப்பார். அடுத்து பார்த்தோம்னா தமிழ் மனம், தாய்லாந்தில் திருப்பாவை, அப்புறம் திருவெம்பாவை வரும். அடுத்து உலக நாகரிகத்தில் தமிழரின் பங்கு, தமிழும் பிற பண்பாடும் அப்படிங்கிற ஒரு நூலை எழுதியிருப்பார்.
அடுத்து தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார் சுந்தரனார் சிலப்பதிகாரம் பற்றி எழுதிய கட்டுரை எதுனா வந்து பார்த்தோன்னா குடிமக்கள் காப்பியம். அடுத்து தெ.பொ.மீனாட்சி சுந்தரனாரின் புது வகையான ஆராய்ச்சி நூல் எதுனா வந்து பார்த்தோன்னா கானல் நீர். இந்த கானல் நீர் ஆராய்ச்சி நூல் சிலப்பதிகார காப்பியத்தை மையமாக கொண்டது அப்படின்னு வந்து பார்த்தோன்னா சொல்கிறாங்க. அதனால தான் இதே இம்பார்ட்டன்ட் சொன்னேன். அடுத்து சிறப்பு பெயர்கள். இவரோட சிறப்பு பெயர்கள் வந்து பார்த்தோன்னா நடமாடும் பல்கலைக்கழகம். எனவே நடமாடும் பல்கலைக்கழகம் என அழைக்கப்படுவர் யாருன்னா வந்து பார்த்தோன்னா தெ.பொ.மீனாட்சி சுந்தரனார். இவர் யார் அப்படி சொன்னாங்கன்னா திருவி கல்யாண சுந்தரன் வந்து பார்த்தோன்னா அப்படி சொல்லியிருக்காங்க. அடுத்து பன்மொழி புலவர் என அழைக்கப்படுகிறார். பல்கலை செல்வர், பெருந்தமிழ் மணி, குருதேவ் என அழைக்கப்படுகிறார். அடுத்து வந்து பார்த்தோம்னா இவர் பெற்ற விருதுகள் வந்து பார்த்தோன்னா பத்மபூஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஏழில், கலைமாமணி வந்து பார்த்தோன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டில் வந்து பார்த்தோன்னா கொடுத்துருக்காங்க. அடுத்து இவருடைய இறப்பை வந்து பார்த்தோம்னா இருபத்தி ஏழு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் வந்து பார்த்தோன்னா இவர் வந்து பார்த்தோன்னா இறந்துடுறாரு. ஸோ முடிஞ்ச வரைக்கும் இவரை பற்றி புக்கில் இல்லாத கூடுமான தகவல்களெல்லாம் திரட்டி வந்து பார்த்தோன்னா எடுத்து போட்டிருக்கோம். கண்டிப்பாக அதை டவுன்லோட் பண்ணி வந்து பார்த்தோன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அனைவருக்கும் நன்றிகள்.